புட்டபர்த்தி ல நான் இருக்கிற வீட்டுல இருந்து கீழே இறங்குனா இங்கனே கண்ணாஸ்பத்திரி இருக்குது, மெடிக்கல் ஷாப் இருக்குது. இது வந்து ஆயுர்வேத மூலிகை மருந்து இதெல்லாம் விற்பாங்க. அது இல்லாம வேற மசாஜ் பண்ற ஆயில் இதெல்லாம் இங்கனே கிடைக்கும். கடைங்க பாருங்க, நிறைய வளையல் கடை இதெல்லாமே வந்து இங்க டெய்லி ரொட்டேஷன். இதுக்கு வந்து சா சத்யசாய் பாபா இருக்கும்போதே இவங்களுக்குலாம் அலௌடு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து வறுமையில இருக்காங்க, ரோட்டோரத்துல வச்சு பொழைச்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு. இது வந்து கவர்மெண்ட் இந்த போலீஸ்லாம் வந்து வேண்டாம்னு சொன்னா கூட இது அவரு சப்போர்ட், இவங்களா பொழைச்சுக்கிட்டோம், இதை வச்சுதானே பொழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இதெல்லாம் கொடுத்து அவங்க அவ தான் இது பண்ணியிருக்காங்க. இந்த பூக்கடை இதெல்லாமே இதுதான். சத்யசாய் பாபா இந்த கேட்டு உள்ள கல்யாண மண்டபம் அந்த தெரியுது பாத்தீங்களா, அது வந்து கல்யாண மண்டபம். அவருடைய தேர் வந்து இதுலதான் இருக்கும். அந்த உள்ள தேர் தங்கத்துல தேர் இருக்குது. அந்த தேர் வந்து இங்க இதுலதான் வச்சிருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் எடுப்பாங்க, இழுப்பாங்க. அது இந்த சத்யசாய் பாபா போட்டோ இருக்குது. ரொம்ப தூ இந்த சின்ன பானி கடை. அந்த பானி கடையில பாத்தீங்களா எவ்வளவு கூட்டம் அந்த பானி கடை, அந்த பானிபூரி சாப்பிட்றதுக்காக. ஆஹ் தெரியுதா? இந்த பில்டிங்ல இருந்து தான் அன்னைக்கு பூனைக்குட்டி விழுந்தது. இதுல மேல இருந்து இந்த வேப்ப மரத்துல விழுந்து அப்ப இங்க கீழே விழுந்ததுனால அது வந்து இந்த இப்படி கீழே விழுந்ததுனால உடம்பு அந்த இடுப்பு ஒடிஞ்சு இதாயிருச்சு. ஒரு சின்ன வேலை இருக்குது, அது கூட என்னால வந்து இதை வந்து பண்ண முடியல என்னால. இல்ல ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் அப்படியா இதாக இருக்குது, என்ன பண்ண முடியும். பால் க பால் டைரி, ரெண்டு பால் டைரி இருக்குது. காணோம் அந்த பையன் எங்க போயிட்டு அப்படியே தெரியல. ஒரு நாய்க்குட்டி வரும் பாருங்களேன் இதுல, என் தங்கக்குட்டி. டேய் விட்டுடா பாருங்க எவ்வளவு அன்பா ஒடியாருதுன்ட்டு, என்னை கண்டா ஒடியாரும். இது நான் வளர்த்துற வளர்ப்பு நாய்க்குட்டி. ஏன் தங்கம், ஏன்டா பட்டாடா? பஸ் ஏன்டா ஏடா ஏறா ஏறா விட்டாடா? பால் குடிச்சியா? ஆ பால் குடிக்கல? ஏன் சாமி பால் குடிக்கலையாடா? ஆ இப்போ ஊத்திட்டு போறேன் உனக்கு வாங்கி பால் ஊத்தி போட்டா சரியா? அச்சோ அச்சோ அச்சோ, சரி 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 சரி. இதுக்கு இருக்கிற பாசம் யாருக்காவது இருக்குதுங்களா? ம் கண்டிப்பா. அது பாருங்களேன், நான் ஆட்டோ ஏறுனா ஆட்டோல கூட ஏறி ஓடியாந்துரும். வா, சரி சரி சரி, இரு இரு இரு, விடாது. ஏம்மா?
ఆమె కరేపాకి డబ్బులు
అయ్యయ్యో, నువ్వు ఇచ్చి నీకు ఇస్తాను.
ఆయమ్మని అడిగా.
అయ్యో మర్చిపోతాను, ఇదే పర్వా. నేను ఇప్పుడు నరేష్ దగ్గర, నరేష్ లేడు, నువ్వు ఇచ్చే వస్తే నేను ఇస్తాను నీకు.
సరే.
మర్చిపోక, నేను ఇప్పుడు ఇస్తాను తెచ్చి.
பா. அன்னைக்கு கருவேப்பில் வாங்கின பத்து ரூபாய்க்கு மறந்துட்ட, கொண்டு வந்து கொடுக்கல. இந்த சிவன் பாருங்க கூடவே வரும். நான் பால் குடிக்க வரைக்கும். சரிடா சரிடா. ஆ கூட்டா பால் ஊத்துற இரு, போலாம் வா. போ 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 போலாம் போ, பால் வாங்க போலாம் வா. பாருங்க சிவன் போட்ட பெரிய போட்டா இருக்குதாங்கண்ணா, ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வா வா பால் ஊத்துறவா, பால் வாங்கி ஊத்துறவா, ஓடியா. ம் பால் ஊத்துற. ఎక్కడికి వెళ్ళాడమ్మా నరేష్? రాలేదా? లీటర్ తిరుపతి వెళ్ళారా?
తిరుపతి తిరుపతి.
Okay okay. பால் வாங்கிட்டுனா அங்க பாருங்க, அதுக்கு போய் ஊத்தணும் இப்ப. வா வா போல வா வா. அங்க பாத்திரம் இருக்குது, அது வச்சிருக்கிறேன். பால் ஊத்தணும் இப்ப.
కవర్ అట్లే పెట్టుకో. పావులేదు.
பால் இதெல்லாம் டெய்லி ஊத்திட்டு போவோம். இப்படியே எனக்கு இந்த ரெண்டு மூணு நாளா வந்து ஊத்தல. குடி பால் குடிச்சுக்கோ, தாகு.
అది కాదులే, అది వేరే.
சின்ன சின்ன குட்டில இருந்து அந்த கால் இல்லாதனால இந்த பாருங்க இந்த கால் இரு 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 அம்மா பாக்குறேன். இந்த கால் இல்லாதனால இதுக்கு அவ்வளவு பிடிக்கும் எனக்கு. சின்ன குட்டியா இருக்கும்போது ஆட்டோ வண்டி மேலேறி கால் கட்டாயிருச்சு. சரிங்களா? బుడ్డోడా బుడ్డోడా ఆకలి ఎక్కువగా ఉన్నట్టు కదా, తిరిగి చూడట్లేదు. திரும்பவும் அந்த நாய் கூட்டிட்டு வர்றேன். குடிச்சிட்டியாடா? ஆ வா. இங்க அவன் வச்சு இச்சு இந்த கருவேப்பிலை கொடுக்க வேண்டிய காசு தாகவா? இந்த பாய் பாய்ரா. அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு. நான் போறேன், வீட்டுக்கு போறேன். புட்டோடா சரிடா சரிடா. பாருங்க இரு, அங்கே இருக்கோம், வர்றேன், வீட்டுக்கு போயிட்டு வர்றேன்.